சுவாமி, நீங்கள் யாகம் செய்யக்கூடிய இடம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு?
இன்னும் சிறிது தூரம் தான் இருக்கிறது.
அப்படியா?
புறப்படலாமா?
புறப்பட்டு வாருங்கள்.
ராமா,
இதோ தெரிகிறது, இது எந்த இடம்?
இதுதான் காம தகனம் என்று சொல்வார்கள்.
புரிந்து கொண்டு புறப்படுங்கள்.
புறப்படுங்கள் போகலாம்.
இதோ ஓடுகிறது, இது என்ன நதி?
இதுதான் ஜீவ நதி என்று சொல்வார்கள்.
வற்றாத ஜீவநதி.
வற்றாத ஜீவநதி கங்கை, யமுனா, பிரம்மபுத்திரா என்று சொல்லக்கூடிய அனைத்து நதிகளும் ஒன்றாக சேர்ந்து ஓடும் ஜீவ நதி வற்றாத ஜீவநதி.
சரி
புரிந்து கொண்டேன் சுவாமி, புறப்படுங்கள்.
வாருங்கள்.
பெரியவர்களே, நாடகம் பார்க்கக்கூடிய கலை என்பது தயவான வேண்டுகோள். இங்கு சாமி வரும் வழியில் இந்த உள்ள வரத்துக்கு சாமி வரப்போது இந்த சைட்லாம் டூ வீலர் விட்டுருக்காதனால வழி இல்லை. சாமி வருவதற்கு வழி விட்டு அந்த டூ வீலர் கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு அன்போடு கிராமத்தார் கேட்டுக்கொள்கிறார்கள். நன்றி.
சுவாமி, என்ன இது? இந்த இடத்திற்கு வந்த உடனே அனல் பறக்கிறது, நடக்கவே முடியவில்லை, பசி வேதனை தாழவே முடியவில்லையே, என்ன அதிசயம்?
உண்மைதான், உண்மைதான். இந்த இடம்தான் காமனை எரித்த இடம். அதனால் அனல் வீசுகிறது. நீங்களோ அரண்மனையிலே அனைத்து வித சுகபோகங்களோடு இருந்தவர்கள்.
உண்மை
கானகத்தில் வந்தால் உங்களுக்கு அனல் தகிக்கிறதா?
உண்மைதான் சுவாமி.
இந்த களைப்பு தீர பலா அதிபலா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை உபதேசிக்கிறேன்.
ம்,
அந்த மந்திரத்தை நீங்கள் மனதில் நினைத்தால் உங்க இடையூறே
அப்படியா?
சென்றால் யாகம் துவக்க நேரம் ஆகிறது.
புறப்படுங்கள்.
இதுதான் எனது ஆசிரமம்.
ஓஹோ,
இங்குதான் நான் யாகத்தை துவக்கும் பொழுது அந்த தாடகை என்று சொல்லக்கூடிய பெண்ணான அரக்கையும் அவர்கள் புத்திராக விளங்கக்கூடிய மாரிசன் சுபாக என்று சொல்லக்கூடியவர் வந்து சிறுநீர் விட்டு யாகத்தை நிறைவு பெறாமல் அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பெண்
சுவாமி, தாடகை என்றால் ஒரு பெண் தானே?
பெண்தான்.
என்ன தவமே செய்து என்னரோ தவமே செய்து ஈசார் பெற்றோங்க கண்ணியராசனான கௌசிகமா முனியே.
முனியே முனியே.
கண்ணனை கொல்ல வேணான் பிடித்திட்டேன் வில்ல முன்னோ வண்ணமே வெல்ல வென்று வாடுதே நெஞ்சம்தானே.
நெஞ்சம் தானே. ஆ ஆ
சுவாமி, நான் இப்பொழுதுதான் வில்வித்தை முடித்து வருகிறேன். ஆரம்பத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டும் என்றால் இது பெருத்த பாவம் அல்லவா? இதற்காக நான் அச்சப்படுகிறேன் சுவாமி.
ராமா, அவள் பெண் அல்ல, பேய் ராமா, பேய் அரக்கி.
ம் அரக்கி. ம்
அவளை கொல்வதால் வரும் பாவம் உன்னை சேராது. அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
தடை நான் விடுகிறேன்.
தாராளமாக அது முடித்தே ஆக வேண்டும்.
பெண்ணக தாட்டுக நான் வந்தேன், கூட பாட்டி நான் வந்தேன். பெண்ணக தாட்டுக நான் வந்தேன்.
நான் யார் தெரியுமா? அவருடைய தங்கை தாட்டகை வந்திருக்கிறேன்.
பாரு, ராவனுடைய பாட்டி வந்து பாரியா.
அடே விசாமுத்ரா, கானகத்தில் யாகமா நடத்துகின்றாய். உன்னை சும்மா விட மாட்டேன். என் தேவைகளால் யாகத்தை நான் தடுக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய மகன் இருக்கின்றான். ஆரிய சுபாங்கி எங்க போயிருக்கான் தெரியல.
பெண்ணகரம் தாட்டுக்கு வந்துக்குதே. ஏற்கனவே தாட்டுக்கு மாதிரி தான் இருக்கு, போற அதிகமாகுது.
பாச்சுமோ பாச்சு குடுமாமோ பாச்சுமா பாச்சு குடுமாமோ ஓ பாச்சு குடுமாமோ
ஏய் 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 எங்க அம்மா ஏய் எங்க அம்மா ஏய் ஓத்த நீ எனக்கு பாய்ச்சி உள்ள ஓத்த அத்துருவோம் போ.
வாடா முடி.
அத்துருவா. ஆ
ராஜா, நீ வாடா. வாங்களா அட வாங்களா, ஆளு குடிங்களா கடிக்கிறீங்களா?
ஏமாய் ஏமாய் அதுல கொஞ்சம் உப்பு போடக்கூடாதா? இல்ல சேப்புடுக்குதா?
எதுடா பாவி சண்டாளா சைகரா பாவிங்களே.
ஏய் புளியா போய் கூடாத.
டேய், உங்களை எதற்காக அழைத்தேன்?
மோ கது சாத்து கது சாத்து. ஆ
உங்களை எதற்காக அழைத்தேன்?
பாச்சி பாச்சி ஓணும் பாச்சி ஓணும்.
போதும் போதும், குடிச்சது போதும், மொத்தம் உறிஞ்சிடுறா நீ.
குடிக்க சொன்னா கடிக்கிறானுங்க.
அதுல கொஞ்சம் சக்கரை போடு, தித்திப்பா இருக்கும்.
டேய், சக்கரை இப்ப வரமாட்டாப்ல.
ஏன் இப்பதான் வந்து உள்ள போறாப்லையா? நான் அந்த சக்கரை கேட்கல, பால்ல சக்கரை போடு.
வேற காயில போடுறேன்.
ஒத்த அறுத்துருவேன் அறுத்துருவேன்.
எப்போ அடா பாவி, அடா சண்டாள ச
என்ன போமா அப்படி பின்னால பின்னால வந்து முட்டி ஆடாற.
ஏமாய் இதில் ஏறி உக்காந்துக்கிட்டா அட ரொம்ப
அடிங்கம்மா அடிங்கம்மா. மோ மோ நான்
டேய், அடா பாவி, நீ ஏன்னா என் இடுப்பு தாங்க மாடா.
ஓ ஏமா
டேய், எதுக்கு வந்திருக்க?
இமை இமை விஸ்வாமித்திர முனிவரானவர் பலவிதமான ரிஷிகளை கொண்டு நம்மளை அழிப்பதற்காக யாகம் பல செய்து கொண்டிருக்கிறார்.
எதுக்குடா வந்திருக்கிற? விஸ்வாமித்திர யாகம் செய்கிறோம். ஆமா, ம்,
அந்த யாகம் நிறைவேறிவிட்டால் நமக்கு தான் பேர் ஆபத்து.
ஆமா, ஆபத்து
அந்த யாகத்தை செய்யவே விடவே கூடாது.
விடவே கூடாது.
இமை மூட்டத்தை விட்டு அந்த யாகத்தை அழிச்சிடும்.
ஆ, கண்டிப்பா போகலாமா?
பாபா விடாதே.
புறப்பட்டு வாங்க.
சுவாமி, யாகத்திலே அமருங்கள்.
சம்போ மகாதேவா, மகதேவனே ஓஹோ சிவமே,
மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓ சிவமே,
மகதேவனே ஓம் சிவமே.
உடனே உடனே தொண்டனே,
சுடரே சுடரின் சுடரே
உடனே உடனே தொண்டனே தனை மகதேவனே
ஓம் சிவமே. சம்போ திரிபூரந்த
சுக சவுன காசிப சுடரே சுடரின் தொண்டரே,
சுடரே சுடரின் தொடரே
சுடரே சுடரின் தொண்டரே தனை
மகதேவனே ஓம் சிவமே.
கரியூரி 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 போத்தவா காலமிசவா
கரியுரி போத்தவா கால விஷம் உண்டவாம்.
காலன் மணி மூடி காலால் உதைத்தவா
காளன் மணி மூடியை காளால் உதைத்தவாம்.
அறியும் மாயானும் ஞானம் அறியும் மாயானும் ஞானம் தடைமுடி தரித்தவா
நீத்தவாம்
ஐந்தாச்சர போரி ஆதி அந்தம் பார்த்தவா
அந்த பொருளாய் ஆதியந்தமானவாம்
அரிதாகிய மானிட உடல் அது எடுத்தேன் அறியுமாய் என்று நான் சொம்பரக வீடுத்தேன். உடைய நிலை அருள சோதிக்கவே விடுத்தேன். உடைய நிலை அருள சோதிக்கவே விடுத்த சுப்பிரமணிய தமிழை நான் படித்தேன், நான் துதித்தேன். மறையே என் முறையே கடல் சூழும் மகனே.
மகதே மணி ஓம் சிவமே. ஆ
ஓ மகாதேவா, ஹரி ஓம் சம்போ மகா.
எங்க பூஜை செய்யறாங்க பாடுறவனுங்க எங்கடா இருக்கானுங்க அவரு?
பார் தபார் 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 ஏக ஒண்ணு ஏத்துரு.
பாவி, நீ ஏக நடத்தலாமா? இது படி போது பார்.
அது ஒண்ணு பண்ண அண்ணா. ஏய் ஏய் மத்த துணி தூக்கு.
ஏய்
ஏய் உமா தூக்கிட்டு துணியா?
பாவி, டேய்
ஏய் தூக்கி ஒரு மூத்திரம் விட்டாடி.
அம்மாவை வாடி
அடிச்சுடா அப்படியே அமைதியாரு.
ஏய் உம்மா துணி தூக்குறியா?
இப்போது பாரு, என் திருநீர் விட்டு என்ன.
ஏய் மூத்திரம் விடுறிய மூத்திரம் விடுறியா?
அட பாய், யாகம் இந்த யாகம் கொடுத்தா எந்த யாகம்?
இதெல்லாம் ஓத சொன்னியா?
ஏய் அட பாவி, என்னடா சி
பிராதகா
ஏய்
எனக்கு நம்ம தெரியும். ஐயா
மூத்திரம் விடுறீனாக்கா உங்க துணி போட்டு நினைச்சுக்கிறீ.
மேரி மேரி காலைல மேரிமா.
ஆமால அப்பாடா.
ஆ
ஏய்
ராமா, இவர்கள் தான் அந்த அறைக்கு தாடகை மாறி சுபாகி.
<laughs> என் சாமான் தூக்குடுறா. ஏய் என் சாமான் தூக்குடு. அட கொடிய பையே, யார் ஐயோ, அட பாவி, என்ன இடுபடி காட்டுறீங்களா? யாரடி ஒடிய
ஏய் அரக்கி, நீதான் அந்த அரக்கி தாடகை.
ஆ
ஓ, வீரம் இருந்தால்
சிரி சிரி அம்மா சிரி சிரி.
கூதல் தட்டாதடா.
ஏய் உமா
டேய், நான் வந்திருக்கிறேன் உன்னோடு சமர் செய்ய.
எதற்காக?
அவன் ஏன் வந்துக்கிறான் தெரியுமா?
எதுக்கு
பாசி கட்டி கொடுக்குற பாசி காமி பாசி பாசி கொடுறியா?
இருக்கின்றாயா?
ஏய், எங்க அம்மா பாசி குச்சி பாடுறா, உன் மேல திட்டி பாருக்கும்.
டேய், உனக்கு தாயா?
ஆமா.
ஆ, எங்க அம்மா எங்க அம்மா ஏய், என் பேர் மாரிசே சுபாகு.
உன் பேர் என்ன? மாரீசன். அப்படியா?
ஆ டேய் டேய், நாங்க குடிச்சிட்டோம், மீதி இருக்குது
நீங்களே குடிக்கிற அந்த பாலை.
ஏன் உனக்கு வேணாமா?
சாப்பிடுறியா?
டேய், என்ன வார்த்தை?
இது இருக்குது ஒரு லிட்டரு.
ஏய், பாலுக்கு சேர்த்த பையன் தோக்குறான் பாரு, இவனுக்கு கொடு.
உன்னை கொல்லவே வந்திருக்கிறேன்.
அப்படியா? ஆமா, பொடி பையனா இருக்க, இருக்கின்றாயா?
பால் சாப்பிடுறியா?
ஏய், போய் எட்ட.
ஏய், என்ன பேசுற?
என்ன போலின்றாயா? போய் டேய், ஆடா பாவி, நீ உரின்னு சொல்லியாடா?
சரி உர்ரி
டேய், எதுக்கு வந்திருக்க?
டேய்,
சைலன்ஸ்.
எதுக்கு வந்திருக்க?
உன்னை கொல்லவே வந்திருக்கிறேன்.
சொல்ல முடியுமா?
என்ன அழிக்க போகின்றாயா?
உண்மைதான்.
என்னையா? என்ன என்னடா நீ வேற அளவு எடுத்துக்கிற?
நீ எனக்கு வச்சுக்கிட்ட பார்த்தேன்.
டேய், அட பாவிங்களா, என் பேரே கெடுக்கிறீங்கடா.
ஆ சரி சரி, ஆ சரி சரி.
போடா. டேய், நான் என்ன பண்ண போறேன்? நீ போய் நான் போட்டா நானே போவா?
நீயோ போ, நீ எத்தனை பேருக்குற போய்க்கிற எனக்கு இப்பதான் தெரியும்.
உருவாட மாட்டீங்க நீங்க.
நீ எத்தனை பேருக்குற போய்க்கிற?
என்னத்துக்கு?
புள்ளியே சொல்றான் உன்னை பத்தி.
ஏய், எங்க அம்மாவை என்ன பண்ண அகிலத்தில் எவ்வளவு உண்டோ?
அப்படியா?
என்ன அப்படியா?
வெள்ளத்தான கொள்ளத்தான வந்திருக்கிறேன்.
எங்க அம்மா
என்னிடம் இருந்தால் வாடி.
என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அட அல்பா புத்தி கண்ட வேணு, என்ன சொன்னாய்? சொன்னவாய கொஞ்சம் மூடவாய், நீ எடுத்து விட்டு நீ ஓடுவாய். சொன்னவாய கொஞ்சம் மூடுவாய், நீ எடுத்து விட்டு நீ ஓடுவாய். நட நட நட.
ராமா,
இருவர் மடிந்து விட்டார்கள். தப்பி ஓடியது யாரு?
தப்பி ஓடியவன் மாரீசன் என்றிருந்தாலும் உன் கணக்கு அவன் பலியாவான்.
அப்படியா? ம், அப்படியா?
இதுவே விதி, அதை மாற்ற யாரால முடியாது.
தங்கள் வேள்வி
வெற்றியோடு முடிவடைந்தது.
புறப்படு போகலாம்.
புறப்படுங்க போகலாம்.
அதோ பார்த்தீங்களா, பெரிய கற்பாறை ஒன்று தெரிகிறது. அதை பார்த்து விட்டு போகலாமே.
புறப்படு போகலாம்.
அந்த வழியாகத்தான் போக வேண்டுமா?
ஆமாம், அதுதான் வழி.
பாததாரீசனோ சாப விமோச்சனோ
பாததரீசனம் பாபவிமோச்சனம்.
பாததாரி சாதனநாதன் பாததாரி
பாவமிமோச்சனம். எத்தனையோ காலமாய் இருந்தேன் கற்பாறையாக. பாததரீசனம் பாவமிமோச்சனம். கர்ம வினையினால் கல்லுருவாகினேன். காதகன் இந்திரனால் மதிமோசம் நான் போனேன். ஜென்ம சாபல்யம் அடைந்தேன் ஸ்ரீராமா, ஜென்ம சாபல்யம் அடைந்தேன். சொந்தமேதும் இல்லா பந்தமதானே துயரடைந்தது போதும் இப்புவி மீதிலே. பரமனின் பாதம் பணிந்தேனின் மாதே பரமபதம் சேர அருள் திருமாலே. கர்ம வினையினால் கல்லுருவாகினேன். காதகன் இந்திரனால் மதிமோசம் நான் போனேன். ராமா ராமா.
ஆண்டவா, எத்தனையோ காலமாக கற்பாறையாக இருந்தேன். உங்கள் பாதப்பட்டதும் பின்னாக எழுந்திருக்கிறேன். என் சாப விமோச்சனமானது. பார்த்து
சுவாமி, என்ன அதிசயம் இது! பெரிய கற்பாறை தெரிந்தது. என்னுடைய பாதப்பட்ட உடனே பெண்ணாக மாறியிருக்கிறாள். மாதிவள் யார் சொல்லும் மாதவமே,
மாதிவல் யார் சொல்லும் மாதவமே.
மாதிவள் யார் சொல்லும் மாதவமே,
மாதிவல் யார் சொல்லும் மாதவமே.
பூதளமீதே என் பாதம் மாதிவள் யார் சொல்லும்
மாதவமே மாதவமே.
காணில் வழியே கல்லாய் கிடந்தார்.
காணில் வழியே கல்லாய் கிடந்தால் காரணம் யாரோ நான் அறிவேன் தோழி
மாதிவன் யார் சொல்லும் மாதவமே. ஆ ஆ.
சுவாமி, கல்லாக இருந்தது என்னுடைய பாதப்பட்ட உடனே பெண்ணாக மாற இருக்கிறாள்.
ராமா
இது என்ன ரகசியம் உங்களுக்கு தெரியுமா?
ராமா, பார்க்கடலில் தோன்றியவர்கள் தாரை, இந்திராணி, அகலிகை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்கள்.
ம்
இந்திராணியை தேவேந்திரன் மணந்தான், தாரையை வாலி மணந்தான்.
ம்
இந்த அகலிகை என்று சொல்லக்கூடிய மங்கையை கௌதம மாமுனிவர் மணந்தார்.
ம்
மணந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அந்த தேவேந்திரன் என்ன செய்தான்? அகலிகை மீது நீண்ட ஆறாத கோமத்தை கோமத்தை காமத்தை கண்டான். இவளை அடைய வேண்டும் என்று நினைத்தான்.
ஓ,
இவளை அடைய வேண்டும் என்று நினைத்தவன் கௌதம முனிவருடைய ஆசிரமத்தை நாடி சென்றான். சேவலாக உருவெடுத்து கூவினான் தேவேந்திரன்.
தேவேந்திரன். ஏ
சேவலாக உருவெடுத்து கூவிய உடனே கௌதம முனிவர், என்ன இது, பொழுது புலந்து விட்டதே, ஆண்டவனை தொழ வேண்டுமே, நதிக்கரைக்கு செல்ல வேண்டுமே என்று நதிக்கரையை நாடி சென்று விட்டார் கௌதம முனிவர்.
ஏ பிறகு
சேவலாக உருவெடுத்து கூவியவன் உடனே தேவேந்திரன் போலவே உருமாறி இந்த அகலிகையுடன் இல்லற இன்பத்தை கண்டார்.
பிறகு
நதிக்கரைக்கு சென்றாரே கௌதம முனிவர், நீரே நிசப்தமாக இருக்கிறது, இது என்ன நேரமாக இருக்கும் என்று பார்த்து தியானத்தால் உணர்ந்தார்.
ம்
ஆஹா, இது தேவேந்திரன் செய்த வேலைதான், இது தேவேந்திர வேலை செய்தார் என்று என்பதற்காக தியானத்தால் உணர்ந்தவர் இடம் கொண்டு ஓடாடி வந்தார் ஆசிரமத்தை நாடி.
பிறகு ஆ
வந்தவுடனே தேவேந்திரன் பூனையாக உருவெடுத்து மதில் மீது ஏறி ஓட நினைத்தார். அந்த தேவேந்திரனை கண்டு, தாய் தேவேந்திரா, ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட வேலை செய்தாய் என்று உடல் முழுவதும் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
இந்த பெண்ணுக்கு தேவேந்திரனுக்கு.
யாருக்கு? தேவேந்திரனுக்கு. சாபத்தை கொடுத்த உடனே அவர் மன்றாடிய பிறகு உன் கண்களுக்கு மட்டும் யோனியாக தெரியும், மற்றவர் கண்களுக்கு அது மயிரிழை ரோமமாக தெரியும் என்று சொன்ன உடனே அவனை கண்ணாயிரம் என பெற வைத்தார்கள்.
ம் ஓ
அதோடு மறைந்தது. கணவன் என்று பரிசும் தெரியாமல், மாற்றான் பரிசும் என்று தெரியாமல் மற்றொருவனுடன் இல்லற இன்பத்தை கண்டதால் நீ கல்லாக போக வேண்டும் என்று கௌதம முனிவர் சபித்தார்.
ஓ,
அன்று சாப விமோச்சனத்தை கேட்டவுடனே ராமர் தாடகை வனம் வனம் வந்து தாடகையை முடித்து அவளை கொன்று கானக வழியாக வரும்போது உன் கால் பட்டவுடனே பெண்ணாக மாறுவாள் என்று சாப விமோச்சனம்.
புரிந்து கொண்டேன் சுவாமி.
இந்த பெண்ணை அழைத்து சென்று கௌதம முனிவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு புறப்படலாம்.
பிறகு போகலாம்.
சுவாமி, சற்று இருக்க வேண்டும்.
வாங்க.
இருந்த பொழுதிலும் எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
வரமா?
ஆமா, வருங்காலத்தில்
என்ன வரம்?
அடேங்கப்பா ஹரிஷ்.
தம்பதிகள் என்னை அம்மையாக மிதித்து கற்பில் சிறந்த அருந்ததியை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட வரத்தை எனக்கு தர வேண்டும்.
கேட்ட பிரகாரம் கொடுத்தேன் வரத்தை.